Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கிரா விருது பெற்ற சு. வேணுகோபால். எழுதியவர் அரவிந்த் வடசேரி. வாசிப்பவர் கீதா சத்யகுமார். Thaiveedu இதழுடன் நெருங்கிய தொடர்பு பேணும் தமிழின் சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவர் திரு சு. வேணுகோபால். விஜயா வாசகர் வட்டத்தின் கிரா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவருக்கு வழங்கப்படுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்கான விருது தொகையாக இந்திய ரூபாய் ஐந்து லட்சமும் விருது கேடயமும் வழங்கப்படுகிறது. கோவை சக்தி மசாலா நிறுவனம் விருது தொகையை வழங்குகிறது. எம்ஏ எம்ஃபில் பட்டம் வென்று பணியில் சேர்ந்த பிறகு சொந்த மண்ணுக்கு திரும்பி ஒன்பது ஆண்டுகள் விவசாயத்தை தொழிலாக கொண்டவருக்கு கரிசல் மண்ணை துளாவி கதைகளை எடுத்து வந்த கீரா பெயரில் விருது வழங்கப்படுவது சால பொருத்தமானது. ஜெயகாந்தனின் எழுத்துகள் மற்றும் அவரது தனி ஆளுமையின் மீதான ஈர்ப்பினால் நவீன இலக்கியத்தை அடைந்தவர் சூவே. அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களையும் நிகழ்வுகளையும் தனக்கே உரித்தான பார்வையில் புற அக நிகழ்வுகளை விரிவாகவும் எளிமையாகவும் நேரடியாகவும் வாசகருக்கு சொல்லும் பாணி இவருடையது. அன்றாட செயற்பாடுகள் பண்பாட்டு மரபை மீறும் பொழுது உருவாகும் முரணின் காரணமாக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் எப்படி சிதைந்து போகிறது என்பதை தனது படைப்புகளின் வாயிலாக சொல்லி வருகிறார் திரு வேணுகோபால். அன்றாட வாழ்வியல் சூழல்களை களமாக கொண்டு ஏதோ ஒரு நிகழ்வினை விதையாக்கி இக்கட்டான நிலைமைகளை உருவாக்கி அந்த நேரங்களில் கதை மாந்தர்கள் எப்படி எதிர்வினை ஆற்றுகிறார்கள் என்பதை புனைந்து கதைகளை உருவாக்குவதாக சொல்கிறார் சூவே. சொந்த வாழ்வில் தான் பார்த்து அனுபவித்து உணர்ந்தவற்றை இயல்பான கதையோட்டத்தினூடே விவரித்து வாசகர்களுக்கு தனித்துவமான ஒரு வாசிப்பு அனுபவத்தினை வழங்குபவை இவரது புனைவுகள். சமூகத்தின் மேற்பரப்பில் பெருமளவு வன்முறைகள் நடந்து கொண்டிருந்தாலும் கீழ்ப்பரப்பில் அன்பு, காதல் இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பது இவரது நம்பிக்கை. இவரது முதல் நாவல் நுண்வெளி கிரகணங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டின் குமுதம் ஏர் இந்தியா போட்டியில் முதல் பரிசு வென்றது. இரண்டாயிரத்தி ஆறில் வெளிவந்த வெண்ணிலை சிறுகதை தொகுப்பு தமிழக அரசின் சிறந்த சிறுகதை தொகுப்பிற்கான விருதினை வென்றது. இவரது கூந்தப்பனை குறுநாவல் தொகுப்பும் மிகவும் பேசப்பட்ட ஒன்று. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான கூந்தப்பனைக்கு கு. அழகிரிசாமி நினைவு விருது அளிக்கப்பட்டது. இவரது வலசை நாவல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் சிறந்த நாவலாக எழுத்து அமைப்பின் சார்பாக தெரிவு செய்யப்பட்டு விருது பெற்றது.
பாரதிய பாஷா பரிஷத் விருது, தன்னரம் இலக்கிய விருது, கேரள பண்பாட்டுக் கழக விருது உட்பட பல்வேறு விருதுகளை வேணுகோபால் வென்றுள்ளார். இவரது நிலமென்னும் நல்லால், ஆட்டம் ஆகிய புதினங்களும், திசையெல்லாம் நெருஞ்சி, பால்கனிகள் ஆகிய குறுநாவல் தொகுப்புகளும், பூமிக்குள் ஓடுகிறது நதி, களவு போகும் புரவிகள், தாயுமானவள் சிறுகதை தொகுப்புகளும் வாசகர்களின் வரவேற்பு பெற்றவை. தமிழ் சிறுகதை பெருவெளி என்னும் பெயரில் இவரது விமர்சன கட்டுரை தொகுப்பும் வெளியாகி உள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் பல்வேறு தனியார் கல்லூரிகளில் விரிவுரையாளராக பணியாற்றி வரும் இவர் தற்போது கோவையில் பிரபல கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேனி மாவட்டம் அம்மாப்பட்டியில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் வணிகவியல் பேராசிரியரான பிருந்தாவை மணந்து கொண்டார். பிள்ளைகள் நிதின், நிகில். நன்றி.